நான் அடிக்கடி குற்றாலம் போகிறப்ப சங்கரன்கோயில் வழியாக போனேன்னா ஒரு அபூர்வமான காட்சியை பார்த்துக்கிட்டே போவேன். மலைச்சாரல் ஓரத்தில் ஒரு புத்த ஸ்தூபி ஒன்று கட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். கடந்த ஒரு 5-6 வருஷமாக நான் பார்த்துருக்கேன். இது என்ன கோயில், இது என்ன அப்படின்னு நினச்சிட்டே போவேன். அதை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ட்டு நான் உடனே புறப்பட்டு போயிட்டேன். உண்மையிலே வியத்தகு ஒரு புத்தர் கோயிலுங்க. தென்னகத்திலேயே பெரிய கோயில் இதுதாங்கிறாங்க.
இப்போ நம்ம வந்து சங்கரன் கோயிலேருந்து குற்றாலம் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு பௌத்த மடாலயத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த மடாலயத்தை உள்ளே போய் பார்ப்போம். இந்த கோயில் இதுதான். இதனுடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். பக்கத்தில் ஒரு சிறு பீடம் மாதிரி இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். நான் ஒரு கல்வெட்டு இருக்குது, சீன அல்லது ஜப்பானிய மொழி மாதிரி பார்த்தா.
அந்த புத்தருடைய கொள்கையை ஜப்பானிய மொழியில் அவங்க பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த இது உருவாவதற்கு காரணமாக இருந்த அந்த புத்த பிட்சு காந்தியடிகளோடு தொடர்புடையவராம். இவங்கெல்லாம் ஏன் இந்தியாவை நோக்கி வர்றாங்க அப்படின்னா, புத்த மதம் தோன்றியது இந்தியாவில் தாங்க. பழமையான மதங்களில் ஒன்று பௌத்த மதம். கிமு 6ஆம் நூற்றாண்டில் தோன்றியவர் புத்தர். அவருடைய அந்த கோட்பாடு தான் உலகத்தையே நம்பால் ஈர்த்தது. இந்தியாவில் மட்டுமல்லாது தெற்காசிய நாடுகள், குறிப்பாக ஜப்பான் வரையிலும் Indonesia, Japan, Ilangai, Singapore, Malaysia, Tamil Nadu எல்லா இடத்துலையும் பௌத்த மதம் பரவுச்சு. நம்ம சைவ சமய அடியார்களெல்லாம் கூட அதுக்கு எதிராக அந்த காலத்தில் பாட்டெல்லாம் பாடியிருக்கிறாங்க. திருஞான சம்பந்தரே பௌத்த இவங்களை தன்னுடைய தேவாரத்தில் சொல்லுவார். அவங்க இப்படி பரவுறாங்க, அதை நம்ம மாற்றணும் அப்படிம்பார். சமண பௌத்த மதங்களை பற்றி சொல்லுவார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நாகப்பட்டினத்தில் எப்படி ஒரு மசூதி இருந்ததோ, புத்த விகாரம் ஒன்று இருந்ததோ, அதுபோல் அந்த புத்த விகாரம் கூட மலேசிய மன்னன், அதாவது கடாரத்தை சேர்ந்த மன்னனுக்காக இடம் கொடுத்தது யாருன்னு கேட்டால், என்ன பாதியில் நின்று வச்சுட்டு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.